நீலகிரி மாவட்டத்தை கண்டறிந்து கட்டமைத்து உருவாக்கிய ஜான் சல்லிவன், எப்படி தேனி மாவட்டத்து மக்கள் பென்னிகுவிக்கை தங்களுடைய தெய்வம் என கொண்டாடுவார்களோ, அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர் இந்த ஜான் சலிவன். காரணம், ஜான் சலிவன் தான் முதன் முதலில் நீலகிரியை கண்டறிந்தவுடன் 1820களில், 21இல் கண்டறிகிறார், 23இல் கட்டிடம் கட்டுகிறார். ஸ்டோன் ஹவுஸ் என்று சொல்லப்படுகிற அரசு கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிற ஜான் சலிவன் தான் இடத்தில் கட்டப்பட்ட முதல் சர்வதேச புகழ்பெற்ற ஏரியை அமைத்தவர். அந்த ஜான் சலிவன் தான் உதகையிலிருந்து நீலகிரி மாவட்டத்தினுடைய திசைகளெங்கும் எங்கெல்லாம் ஜனப்பரப்பு நாளை உருவாகும் என்று நினைத்தாரோ அங்கெல்லாம் சாலை அமைத்துக் கொடுத்தவர். கல்வி என்பது இந்த உலகத்திற்கு எவ்வளவு தேவை என்பதை, அதுவும் எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்பதை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக ஒரு குக்கிராமத்தில், கோத்தகிரி பகுதியிலே, கீழ்கோத்தகிரி பகுதியிலே இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் முதல் பள்ளியை அமைத்தவர். இப்படி பல்வேறு திட்டங்களை நீலகிரி மாவட்டத்திற்காக கட்டமைத்து பெரிய ஒரு அளப்பரிய செயல்களை செய்தவர். இங்கிருக்கிற பழங்குடியின மக்களுக்கு, குறிப்பாக கோத்தர்களுக்கு தச்சு வேலையிலும் இரும்பு வேலையிலுமே அவர்களுக்கு திறமை இருக்கிறது என்று கண்டறிந்தவுடன் அதை நவீனப்படுத்தி எப்படி செய்வது என்று தொழிலை கற்றுக் கொடுத்தவர். இங்கிருக்கிற விவசாயிகளுக்கு நவீன முறையிலே காய்கறிகளை சாகுபடி செய்ய கற்றுக் கொடுத்தவர். இப்படி பல்வேறு விதயங்களில் இந்த நீலகிரி மாவட்டம் இன்றைக்கு இந்த அளவு சிறப்புக்குரிய ஒரு மாவட்டமாக, அதாவது ஒரு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள், ஏறக்குறைய ஒரு 30 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து போகிற சிறப்பு பெறவும் காரணமாக இருந்தவர் ஜான் சலிவன். இந்த ஊட்டி மக்களின் சார்பாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை, தயவு செய்து ஜான் சலிவன் கட்டி காப்பாற்றிய, ஜான் சலிவன் கனவு கண்ட ஊட்டியை உருவாக்குங்கள். ஊட்டியினுடைய உன்னதத்தை காப்பாற்றுங்கள். ஊட்டி இந்த உதகமண்டலத்தினுடைய அழகை கெடுக்குகிற அம்சங்களை தூக்கி எறியுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அவருடைய நினைவை போற்றுகிற நாம் உதகையை போற்ற வேண்டும், உதகையினுடைய உன்னதத்தை போற்ற வேண்டும்.